மேஷ ராசிக்காரர்களுக்கான august மாத rasi palangal. செய்யும் செயல்களில் தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடன் காரியங்களில் ஈடுபடும் மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் நல்ல பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். மனம் மகிழும் சம்பவங்கள் அதிகமாக நடைபெறும் மாதம் இது. உங்களின் மன கவலைகள் குறையும். எல்லா வகையிலேயுமே சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். சற்று கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துவது உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல பேரையும் புகழையும் பெற்றுத்தரும். திடீர் செலவுகள் உண்டாகலாம். ஆனால் அதையெல்லாம் சமாளிக்கும் சாதுரியம் உங்களுக்கு உண்டு. திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் மாறுதல்கள் கூட ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை இனி உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது சிறிது கவனத்துடன் அனுப்புவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியிருக்கிறதே என்று கவலைப்படுவீர்கள். ஆனால் அந்த கவலையெல்லாம் இந்த மாதத்தில் உங்களை விட்டு விலகிவிடும். குடும்பத்தில் வெளி நபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலம் இடைவெளி குறையும் வாய்ப்பை குறைத்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டி கூட இருக்கும். பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் இருப்பது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்பட்டால் பெண்கள் அதை நல்ல விதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வீர்கள். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். ஆனால் அதை சமாளிக்க உங்க கையில் பெரும் தொகை இருந்து கொண்டே இருக்கும். அரசியல் துறையினர்கள் தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும் மாதமாக இது இருப்பதால் சற்று கவனமாக இருந்தால் மட்டும் போதுமானது. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும் மாதம் இது. பிரிந்து சென்றவர்கள் உங்களை மீண்டும் சந்திக்க நேரலாம். மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியம். எதையும் விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொள்வதை கொஞ்சம் இந்த மாதத்தில் குறைத்துக் கொள்ளுங்கள். இனி இந்த மேஷ ராசியில் இருக்கும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம் நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்கள் இந்த august மாதத்தில் கிடைக்கும் என்று பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, அதுவும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்படும் மாதமாக இது இருக்கும். வீண் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் உங்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகலாம். ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி மனதில் ஒரு நிம்மதி இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஓரமாக இருந்து கொண்டே தான் இருக்கும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது உங்களுக்கு பலத்த நன்மையை தந்துவிடும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகலாம். ஆனால் அது எல்லாம் பாதி மாதத்துக்கு மேல் சரியாகிவிடும். பண வரத்து மிகவும் அதிகரிக்கும். அதை சேமிக்க தொடங்குவீர்கள். வாக்கு வன்மை ஏற்படும். ஒருவரை பார்த்து நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை சொன்னீர்களானால் அது அவர்களுக்கு அப்படியே நடந்துவிடும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பார்கள். மரியாதை அதிகமாக கிடைக்கும். புதிய நண்பர்கள் அதிகம் கிடைப்பார்கள். தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த august மாதம் தரணி ஆள வைக்கும் என்று கூட சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு காணப்படுகிறது. லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். கௌரவம் கூடும். நிலுவைத் தொகை கைக்கு வந்து சேரும். பதவி உயர்வு கூட சிலருக்கு கிடைக்கலாம். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமையில் நவக்கிரகத்தில் உள்ள செவ்வாயை அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வணங்குவது வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை தரும். இந்த மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது. ஆக இந்த august மாதத்தில் உங்களுக்கு இரண்டு தடவை சந்திராஷ்டம தினங்கள் வருகிறது. அதிர்ஷ்ட தினங்கள் என்று பார்த்தோமானால் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று. ஆக august மாதத்தை பொறுத்தவரை இந்த mesha rasi அன்பர்களில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை தவிர பரணி மற்றும் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அதிகமான பலன்கள் ஏற்படும்.